அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு குரு பகவானின் ஆசி மிகவும் அவசியமாகும். குரு பகவானின் பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று குரு பகவானின் பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இந்த நிலையில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார். கடந்த காலம் வரை ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் சில மாதங்களில் மிருகசிரீடம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகுவார். இந்த காலகட்டத்தில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் குரு பகவான். ரிஷபராசியில் வக்ர பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜ யோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவரை புத்திரகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனகாரகன் என்றும் போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனகாரகன் என்றும் பெயரும் உண்டு. ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் குரு இருக்கும் ராசி, லக்கணம் ஆகியவை பொருந்தும் ஜென்ம ராசிக்கு ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் கோச்சாரத்தில் குரு பகவான் வரும் பொழுது நன்மையே செய்வார். அதே நடக்கும் தசாநாதனை கோசார குரு பார்க்கும் காலமும் யோக பலன்களே நடக்கும். கோச்சாரத்தில் சுற்றி வரும் கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேரும் பொழுதும் யோகத்தையே செய்யும். அதே போல கோச்சார குரு ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை குரு பகவான் தொடர்பு கொள்ளும் பொழுதும் குரு பகவானால் நன்மையே நடக்கும். பாக்கியஸ்தான அதிபதியும் விரயஸ்தான அதிபதியுமான குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் பயணம் செய்வதால் பண வருமானம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும். கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு முன்னேற்றமும் இடமாற்றமும் கிடைக்கும். குரு வக்ர நிலையில் செல்லும் நான்கு மாதங்களும் தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாகும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும்.
வாகனங்களை ஓட்டி செல்லும் பொழுது மட்டும் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். அக்டோபர் மாதத்தின் இறுதியில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மை அதிகரிக்கும். குழந்தைகள் கல்வியில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு மன துணிவு அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு புதிய நபர்களின் நட்பு உற்சாகம் தரும். குரு பகவானின் அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வ அருளாலும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சவாலான காரியங்களை கூட எளிதாக எதிர்கொள்ள முடியும். எல்லா வகைகளிலும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். குலதெய்வ அருளால் குடும்ப தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை இருக்கும். வெளி இடங்களில் உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். குரு பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் எல்லாவற்றிலும் ஒரு பயம் ஏற்படும். குடும்பத்தாரால் நிம்மதி குறைவு ஏற்படும். நீங்கள் மற்றவர்களுடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் காரியம் கைகூடும். அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. மற்றவர்கள் செய்ய தயங்கும் காரியங்களை தைரியமாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். மனதில் புத்துணர்ச்சியும் தெம்பும் பிறக்கும். யாருக்கும் எந்த உத்தரவாதமும் கொடுக்க வேண்டாம். கோர்ட்டு வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருள்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும்.
உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானின் அருளால் அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் தருவார். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டாகும். குலதெய்வ அருளால் வியாபாரத்தில் தற்போது புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்களையும் தவிர்த்து கொள்ளுங்கள். சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்கர பெயர்ச்சி தேதியிலிருந்து உடலில் இருந்த நோய் நொடிகள் விலகும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். எதிரிகள் உங்களிடம் பணிந்து செல்லும் நிலை உண்டாகும். குரு பகவானின் அருளாலும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானின் அருளாலும் பணிபுரியும் இடத்தில் நீடித்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். எல்லா வகைகளிலும் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உங்கள் ராசிநாதனால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். அதனால் பல மடங்கு லாபமும் அடைவீர்கள். குலதெய்வ அருளால் உங்களுக்கு துணிச்சலும் தைரியமாக செயல்பட வேண்டியது அவசியம். டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் திட்டமிட்டு செயல்பட்டு வர வேண்டிய எல்லா வகைகளிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானின் அருளால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் லாபம் உண்டாகும். வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு உருவாகும். தொழிலாளர்கள் நிலையில் முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியடையும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை குரு பகவான் வழங்குவார். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி ஆரம்பத்தில் அரசு வழியில் நிறைவேறாமல் இருந்த வேலைகளை குரு பகவான் முடித்து வைப்பார். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த போட்டிகள் நீங்கும். எதிரிகள் விலகுவார்கள். உங்களுடைய செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்பு பதவி என்று தேடி வரும். குரு பகவானின் அருளாலும் உங்கள் ராசிநாதனின் அருளாலும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவானின் அருளால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். வருமானத்திற்கு எந்த வகைகளிலும் குறைவு இருக்காது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பணம் பெருகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். அலுவலக பணிகளில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் ராசிநாதனால் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வரவுகள் அதிகரிக்கும். பெண்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி தொடக்கத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் சூரிய பகவானின் அருளால் மற்றவர்கள் உங்களை பெருமையுடன் பார்க்கின்ற நிலை உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் பெற்றவர்களாக இருப்பீர்கள். எந்த வேலையை எடுக்கின்றீர்களோ அந்த வேலையில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும்.
வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். பணி இடத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் திருந்துவார்கள். குலதெய்வ அருளால் புதிய பாதையில் உங்கள் பயணம் செல்லும். தொழில், வியாபாரம், அரசியல் என நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பெண்கள் நிலையில் இந்த ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் யோகமாக இருக்கும். விருப்பம் நிறைவேறும். புதிய முதலீடு செய்பவர்கள் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.